90ஸ் கிட்ஸை கதிகலங்க வைத்த பேய் படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? இந்த படங்களை பார்த்தா கண்டிப்பா காய்ச்சலே வந்துரும். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஜென்ம நட்சத்திரம். சீனிவாசன் இயக்கத்துல 1991ஆம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஹாஸ்பிட்டல்ல ஒரே சமயத்துல 2 பேருக்கு பிரசவ வலி வரும். அப்போ ஒரு அம்மாவோட குழந்தை இறந்துரும். அதே நேரத்துல இன்னொரு அம்மாவுக்கு குழந்தை பிறந்துரும். ஆனா அந்த அம்மா இறந்து போயிடுவாங்க. அப்போ அந்த இறந்த குழந்தைக்கு பதிலா உயிரோட இருக்கக்கூடிய குழந்தைய மாத்தி வச்சு தன்னோட குழந்தைய வளர்த்துட்டு வருவாங்க இன்னொரு அம்மா. ஆனா போக போக இந்த குழந்தை பேயா மாறிடும். பேயா மாறினதுக்கு அப்புறமா இது செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அப்படியே கதிகலங்க வைக்கும்னு சொல்லலாம். நீங்க இந்த படத்தை பார்த்ததில்ல அப்படின்னா கண்டிப்பா ஒரு வாட்டியாவது பாருங்க. ஏன்னா இப்ப வரக்கூடிய பேய் படங்களை விட இது ரொம்ப மிரட்டலா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அதிசய மனிதன். இது வந்து ஒரு உமன் சப்ஜெக்ட் படம். இதை கௌதமி அவ்வளவு சூப்பரா ஹேண்டில் பண்ணிருப்பாங்க. வேலு பிரபாகரன் இயக்கத்துல 1990ஆம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல கௌதமி, அஜய் ரத்னம், ஆனந்த், குயிலி, கோவை சரளா, சில்க் ஸ்மிதா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல விஞ்ஞானிகளால உருவாக்கப்படக்கூடிய ஒரு மனிதனை யாராலையுமே அழிக்க முடியாது அப்படின்றதுதான் கான்செப்ட். ஆனா அந்த மனுஷன் ஒரு கட்டத்துல பயங்கரமா வெறி பிடிச்சு போய் நிறைய பேரை கொலை செய்ய ஆரம்பிச்சிரும். இந்த வெறி பிடிச்ச மனுஷன் கிட்ட இருந்து கௌதமி எப்படி தப்பிக்கிறாங்க, அவங்க தப்பிச்சது மட்டும் இல்லாம அவங்கள சுத்தி இருக்கிறவங்களையும் எப்படி காப்பாத்துறாங்க அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதை. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது 13ஆம் நம்பர் வீடு. 1990ஆம் ஆண்டு டைரக்டர் குழந்தை அப்படின்றவரை டைரக்ட் பண்ண படம் தான் இது. 90s காலகட்டத்துல பயங்கரமான திகில் படம் அப்படின்னா எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது கண்டிப்பா இந்த படமா தான் இருக்கும். இப்ப வரக்கூடிய 2K kids கூட இந்த படத்தை பார்த்திருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு 13ஆம் நம்பர் வீடு அப்படின்னாலே அவ்வளவு பயமா இருக்கும். 13வது நம்பர் வீட்டுக்கு அண்ணன் தம்பி அப்படின்னு குடும்பத்தோட சேர்ந்து வாழ்றதுக்காக வருவாங்க. அதுக்கப்புறமா அங்க இருக்கக்கூடிய மர்ம நபர்களால ஏற்படக்கூடிய சம்பவங்கள் தான் மீதி கதை. இந்த படத்துல ஏற்படக்கூடிய நிறைய சம்பவங்கள் பாக்குறதுக்கு அப்படியே பயத்துல கொலை நடுங்க வைக்கும்னு சொல்லலாம். நிறைய பேர் இந்த படத்தை பார்த்துட்டு ராத்திரி தூங்காமலாம் இருந்திருக்கலாம். இந்த படத்துல நிழல்கள் ரவி, ஜெய்சங்கர்னு நிறைய பிரபலங்கள் ஒன்னா நடிச்சிருப்பாங்க. இந்த படம் மொத்தமே 2 மணி நேரத்துக்கு குறைவா தான் இருக்கும். சோ டைம் கிடைச்சா கண்டிப்பா பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது my dear Lisa. 1987ஆம் ஆண்டு வெளியான பேய் படம் தான் இது. இந்த படம் எல்லா பேய் படங்களுக்கும் உச்சக்கட்ட படம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒவ்வொரு சீனுமே திகிலா இருக்கும். ஹீரோவா நடிச்ச நிழல்கள் ரவி இவர் லவ் பண்ண லிசாவை வெளிநாட்டுல இருந்து கூட்டிட்டு வந்து ஒரு வீட்டுல தங்க வச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா அங்க நடந்த வன்கொடுமையால லிசா இறந்து போயிருவாங்க. அதுக்கப்புறமா நிழல்கள் ரவி வேற ஒரு கல்யாணம் பண்ணிப்பாரு. ஆனா இவரோட காதலி இறந்து போனாங்கல்ல, அந்த லிசா இவரோட மனைவி உடம்புல புகுந்து அவங்களோட இறப்புக்கு காரணமானவங்கள பழிவாங்குற விதமா திகிலா கதை அமைஞ்சிருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வா அருகில் வா. கலைவாணன் கண்ணதாசன் இயக்கத்துல 1991ஆம் ஆண்டு வெளியான படம் தான் இது. இதுல ரம்யா கிருஷ்ணன், ராஜா, வைஷ்ணவி இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல ராஜாவோட மனைவியா வைஷ்ணவி நடிச்சிருப்பாங்க. ஆனா அவங்களோட மாமியார் வந்து வைஷ்ணவியை கொலை பண்ணிருவாங்க. அதுக்கப்புறமா அந்த ஆவி வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பொம்மைக்குள்ள புகுந்து அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரையுமே பழிவாங்குற விதமா மீதி கதை அமைஞ்சிருக்கும். இந்த சீன்ஸ் எல்லாமே ரொம்ப பயங்கரமா இருக்கும். அதுவும் ஒரு பொம்மைக்குள்ள பேய் இருக்கும்போது பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கும்ல. அந்த பொம்மையை பார்த்தா இன்னும் பயமா இருக்கு.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது உருவம். GM Kumar இயக்கத்துல 1991ஆம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல மோகன், பல்லவி, ஜெயமாலா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல டபுள் ஆக்ஷன் பண்ணியிருப்பாரு மோகன். அதுல ஒரு மோகன் சூனியம் வச்சு அந்த குடும்பத்துல இருக்கிறவங்கள பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு மந்திரத்தையும் வச்சு பேயா மாறி இவரோட நடிப்பே அப்படி அதிர வச்சிருப்பாரு. பேயா மாறினதுக்கு அப்புறமா இவர் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப பயமா இருக்கும். முக்கியமா இந்த படத்தை யாரும் தனியா பார்க்காதீங்க, அந்த அளவுக்கு பீதியை கிளப்பிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்க பார்த்த ரொம்ப திகிலான பேய் படம் எது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.